குடல் இறக்கம் நோய் அப்படிங்கிறது இப்ப நிறைய பேருக்கு இருக்கு. முந்தைய காலத்துல இருந்தது, அதை லேட்டா தான் கண்டுபிடிச்சாங்க. இதற்கு ஏதாவது அமைப்புகள் இருக்கா? இருக்குன்னா என்ன மாதிரி? அதற்கு பரிகாரமா நம்ம என்ன பண்ணலாம்?
வயிற்ற கிழிச்சு யாரெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணுறாங்களோ அவங்களாம் சுவாதி நட்சத்திரம். இரணியன் என்ன பண்ணாரு? வயிற்ற கிழிச்சு குடலை வெளியே எடுத்தார். குடலை மட்டும் தான் எடுத்தார், வேற இடத்த எடுக்கலை. அதனால அதுக்கு பேர் இரண்யா. இந்த காலத்தில் வீட்டுக்கு போனால் என் பாட்டி மொச்சப்பயிரை வச்சு கொடுப்பாங்க, தட்டைப்பயிரை வச்சு கொடுப்பாங்க, சக்கரவள்ளி கிழங்கு கொடுப்பாங்க, கப்பக்கிழங்கு கொடுப்பாங்க, புட்டை வச்சு கொடுப்பாங்க. இப்போ வரும்போது நூடுல்ஸ் பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து பசங்களே யூடியூப் பார்த்து சமைச்சு சாப்பிட்றாங்க.
நிறைய பேருக்கு அப்படி இப்ப நீங்க சொன்ன இத்தனை விதங்கள் இருக்கானே தெரியாது.
இப்போ இன்னைக்கு பெரியவங்களுக்கு மரியாதைலாம் இல்லை.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் வித்தியாசமான முறையில நமக்கு பரிகாரங்கள் மட்டும் இல்ல, jathagam பார்க்கிற முறையே வித்தியாசமான முறைதான். இவருடைய ஒவ்வொரு பதிவுகளும் நமக்கு காட்டிக்கிட்டே வருது. அந்த வகையில தொடர்ந்து நிறைய பதிவுகள் வந்து இவரை பத்தி பார்த்துட்டு வரோம். அவர் தான் நம்மளுடைய கோவை விஜய் பண்டிட் ஐயா அவர்கள். இன்னைக்கு ஸ்டுடியோல அவர் தான் இணைஞ்சிருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம், வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். சொல்லுங்கம்மா.
நோய்களுக்கான தீர்வுகள் நீங்க சொல்லிட்டு வரீங்க. இந்த மாதிரி நோய்கள் இருந்தா அவங்களுக்கு இந்த மாதிரி பரிகார கோவில் பண்ணலாம், அதே மாதிரி உணவு ரீதியாவும் இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
இந்த குடல் இறக்கம் நோய் அப்படிங்கிறது இப்ப நிறைய பேருக்கு இருக்கு. முந்தைய காலத்துல இருந்தது, அதை லேட்டா தான் கண்டுபிடிச்சாங்க. இப்போ நிறைய பேர் அந்த குடல் இறக்கம் நோயினால பாதிக்கப்படுறாங்க. இதற்கு ஏதாவது அமைப்புகள் இருக்கா? இருக்குன்னா என்ன மாதிரி? அதற்கு பரிகாரமா நம்ம என்ன பண்ணலாம்? உணவு ரீதியாவும் சரி, இல்ல கோவிலாவும் சரி, எப்படி பார்த்தாலும் என்ன மாதிரி பரிகாரம் பண்ணலாம்?
ஏம்மா, குடலுக்கு வந்து பாவகம் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் தான் குடலுக்கான பாவகம்.
ம்
அஞ்சாம் இடம் வயிறு, ஆறாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா வயிற்று வலி, ஆறாம் இடம் உணவு. இது குடலில் போய் தங்கிச்சுனாத்தே சிக்கல்.
ம்
எட்டாம் இடங்கிறது மலக்குடல், ஏழாம் இடம் குடல். அப்போ இந்த குடலுக்கான நட்சத்திரம் எதுன்னு கேட்டிங்கன்னா சுவாதி. ஏன் சுவாதியை வச்சாங்க? அதுக்கு இரணியான்னு ஒரு பேர் இருக்குது.
ஆஹ் இரண்யம்
இரணியான்னு பேர் இருக்குது. இரணியனை வதம் செஞ்சது யாரு? நரசிம்மர். நரசிம்மர் என்ன வதம் பண்ணாரு? வயிற்றை கழிச்சு குடலத்தை அழிச்சார், குடலத்தை எடுத்தார்.
வயித்தை கிழிச்சு, ஆமா குடலை தான் எடுத்தாரு வெளியில.
நிறைய அந்த குடல் நோய் மருத்துவர்கள் பூரா சுவாதி நட்சத்திரம்.
ம் கிழிச்ச, ஆமா
வயிற்றை கழிச்சு வயிற்றை கழிச்சு யாரெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணுறாங்களோ அவங்களாம் சுவாதி நட்சத்திரம். இரணியன் என்ன பண்ணாரு?
வயித்தை கிழிச்சு குடலை வெளியில.
வயிற்றை கழிச்சு குடலை வெளியே எடுத்தார். குடலை மட்டும்தான் எடுத்தார், வேற இடத்த எடுக்கலை.
ஆமா ஆமா ஆமா.
அதனால அதுக்கு பேர் இரண்யா.
அப்போ ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ஒரு ஜாதகத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் இருக்குது. அப்போ அவருக்கு வந்து இந்த குடல் நோய் சம்மந்தமான பிரச்சனை வரும்னு சொல்லியாச்சு. அவர் வயிற்று வலிக்குது வயிற்று வலிக்குதுன்னு சொல்லிகிட்டே இருந்தார். அப்போ டாக்டர்கிட்ட போகும்போது இரணியா வந்துரும்னு சொல்லியாச்சு. இந்த இரணியா இடையில ஏதாவது வெடிச்சிருச்சுன்னா, ஆப்ரேஷன் டேட்டுக்குள்ளே ஏதாவது வெடிச்சிருச்சுன்னா உயிருக்கு ஆபத்து.
பிரச்சனை ஆயிடும். ம்.
அப்போ இதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. நான் என்ன சொன்னேன், இந்த சைக்கிள் வால் டியூப் இருக்குல்ல, வால் டியூப்பு ஒரு நல்ல ஒரு பாக்கெட்டில் வாங்கி வச்சுக்கோங்க.
ஆ.
அந்த மவுத்தில் காத்தடிக்கிறதுக்கு வச்சுருப்பாங்களம்மா வால் வால்வு டியூப்பு, அது ஒரு பாக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க.
ஆமா, ஆமா. வால் டியூப். ஆமா.
டெய்லி ஒரு முளை எடுத்து வெட்டி போடுங்க. என்ன அது டியூப் குடலும் அது டியூப் ஒன்று கூட தானே இருக்குது.
அதே சார் டியூபை கட் பண்ண சொன்னீங்க.
இல்லை இவர் டியூப்பை கட் வெடிச்சிருச்சுன்னா
ஓகே. ம்.
டியூப்பில் காற்று ஓவர் அடிச்சா டப்புன்னு வெடிச்சிருமா இல்லையா?
வெடிச்சிரும். ஆமா.
அப்போ டெய்லி ஒரு டியூப் மாதிரி வச்சு வெட்டி போட்டுக்கிட்டே இருங்க, வெட்டி போட்டுட்டே இருங்க. ஒரு மாதம் வெயிட் பண்ணுங்கன்றாரு டாக்டர். அதுக்கு மெடிசன் எடுங்கங்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த அந்த ஆனால் இரணியா ரெண்டாவது சர்ஜரி, அதுக்கு இடையில அவருக்கு பயம், உயிர் பயம், வெடிச்சிடக்கூடாதுன்னு. அப்போ டெய்லி ஒரு மூலம் வால் டியூப் எடுத்து வெட்டி போட்டுக்கிட்டு இருக்கேன். எங்கேயாவது மட்டன் கடையில் குடல் வெட்டுறதை பாருங்க, போங்க
ஓ, வெட்டுறதை பார்க்கணும்.
வெட்டுறதை போய் பாருங்க. அவர் போயிட்டு மட்டன் கடைக்கிட்ட போய் குடல் வெட்டுறதை பார்த்துட்டு டீ வெட்டி போட்டு வந்திருக்கிறாரு.
ம்.
அந்த கடைக்காரருக்கு முன்னாடி டீ போட்டுக்கையோ என்னையா டீ போட்டுற, அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன், நீ முதல்ல வெட்டு. இங்கே சென்னையில தான், சென்னையில தான் கொடுங்கையூர் ஏரியாவில் இருக்கார் அவர்.
ஓ, அதை பார்த்துட்டே இவர் வந்து கட் பண்ணணும். ம்.
கொடுங்கையூர்ல இருக்கார் அவர். கொடுங்கையூர் இந்த மணலி அந்த பகுதி இருக்கு இல்லையா, அந்த ஏரியாவில். இப்போ அவர் ராயபுரம் வந்துட்டார். ரொம்ப நாள் கஸ்டமர் நம்மகிட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் கட் பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தார். அப்புறம் அதுக்கப்புறம் போய் அப்பண்டிஸ் பண்ணி அப்புறம் சரியாச்சு அவருக்கு.
கண்டிப்பா.
அப்போ குடலுக்கான பாவகம் ஏழாம் இடம், வயிற்றுக்கான பாவகம் ஆறாம் இடம் ஜீரண மண்டலம், ஏழாம் இடம் தான் குடல், எட்டு மலக்குடல். அப்போ குடலுக்கான நட்சத்திரம் எதுனா சுவாதி. சுவாதி நட்சத்திரம் யாரோட நட்சத்திரம்? நரசிம்மரோட நட்சத்திரம்.
நரசிம்மர்.
நரசிம்மர் யாரை வ வதம் பண்ணாரு? இரணியரை. அப்போ குடல்ல பிரச்சனை வந்து என்ன ஆகும்? இரணியா வரும். அந்த இரணியனை வதம் செய்வதற்கு வயிற்றை கிழித்து குடலை வெளியெடுத்து வெட்டி போடுதல் பரிகாரம். சரியா? அதை டியூப் வச்சு வெட்டி போட சொல்லிட்டு இருந்தேன். சோசியை கரெக்டா பொய்யா?
உண்மை.
இரணியான்னு அதுக்கு பேர் இருக்கா இல்லையா?
ஆமா. இப்ப இப்ப எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஒருவேளை அவரை அப்படி பண்ணனாலதான் இதுக்கு இரண்யானே பேர் வச்சாங்களோ இந்த நோய்க்கு அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம்லாம் வருது.
அவர் பேர் இரணிய. இதுக்கு மாடர்ன் நேம் என்ன?
ம். இரண்யா.
குடல் வீக்கத்துக்கு வந்து இரண்யா அதுக்கு பேரு. ரைட்டா? அப்ப இங்க எங்க பேர் களி தோத்து போச்சு?
இப்ப இது நேயர்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். இப்ப எங்க எங்க வீட்லயும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா அவங்க எல்லாருமே இதை செய்யலாமா, இல்ல ஜாதகத்தை வச்சுதான்?
அவங்க ஜாதகத்துல அந்த தெசா புக்தி அந்தரம் டிரான்சிட்டு எல்லாம் சேர்ந்து வேலை செய்யும்.
ம்.
நல்லா பேசாதார் வயிற்று வலிக்குன்னு சொல்றாங்களா இல்லையா? போய் உடனே ஆஸ்பத்திரி போனால் இரணியா இருக்குன்றாங்க. காரணம் ஃபாஸ்ட் ஃபுட்டு, நம்மளுடைய கலாச்சார உணவை மீறிட்டோம், அவ்வளோதான்.
ஆயுளை குறைத்து கொண்டோம்.
உண்மை.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த எண்பதுக்கு முன்னாடி பிறந்தாலாம் நாட்டுக்கோழின்னு ஒருத்தர் சொல்கிறாரு, நான் சொல்லலை. இப்போ இருக்கிற பசங்கள்லாம் பிராய்லர் கோழிங்கிறாரு ஒரு ஆள், ஒரு டாக்டரு. இப்போ இருக்கிற பிராய்லர் கோழியா, நம்மளாம் நாட்டுக்கோழியாங்கிறாரு. இல்லை, நான் நிறைய அந்த மாதிரி ஒரு பக்கத்தில் கொண்டு நான் நிறைய பிராய்லர் கோழி சாப்பிட்டேங்க, ஓ ஒன்றும் சொல்லலை, நீலாம் நாட்டுக்கோழி போ அப்படிங்கிறாரு. கிண்டலுக்கு ஒரு சித்த மருத்துவர் டாக்டர் அவர் சொல்கிறார். ஏன்னா இவங்க வந்து பாரம்பரிய உணவை அவங்க சாப்பிடல. அந்த காலத்தில் வீட்டுக்கு போனால் என் பாட்டி மொச்சப்பயிரை வச்சு கொடுப்பாங்க, தட்டைப்பயிரை வச்சு கொடுப்பாங்க, சக்கரவள்ளி கிழங்கு கொடுப்பாங்க, இல்லைன்னா அந்த கப்பக்கிழங்கு கொடுப்பாங்க, புட்டை வச்சு கொடுப்பாங்க.
ஆமா,
இப்போ வரும்போது நூடுல்ஸ் பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து பசங்களே யூடியூப் பார்த்து சமைச்சு சாப்பிட்றான்.
நிறைய பேருக்கு அப்படி. இப்ப நீங்க சொன்ன இத்தனை விதங்கள் இருக்கானே தெரியாது.
இப்போ இன்னைக்கு பெரியவங்களுக்கு மரியாதைலாம் இல்லை.
ம்
இப்போ நம்ம சொல்கிற விஷயத்த கூகுளில் தட்டி பார்த்துட்றான், போயா அப்படின்றான். ஆடி மாதம் என்ன விதை விதைக்க அப்படின்னு யூடியூப்பில் பார்க்குறான். எங்கள் ஊரில் ஒரு பெரியவர் இருந்தார். கரெக்டாக இன்னைக்கு மழை பெய்யுனா மழை பெய்யுன்னு சொல்லிடுவார். கரெக்டாக இன்னைக்கு மழை பெய்யுமாப்பா அப்படின்வார். எப்பா இன்னைக்கு எது களத்தில் களத்தில் காய போடாதீங்க, தார்ப்பா எடுத்து மூடி வைங்க, இல்லை களத்துல இருந்து மூட்டை கட்டி அள்ளி வெளியே போட்டுருங்க, உள்ளதுக்கு போட்டுருங்க, குடோனில் மச்சு ரூமில் ஒண்டி வை, எங்கள் ஊரில் மச்சு ரூம்னு சொல்லுவாங்க, ஜன்னலே இருக்காது, அங்கே ஒண்டி வை அப்படின்வாங்க.
ம்
இப்போ யூடியூப் பார்த்து என்னைக்கு விதை விதைக்கிறது, எந்த விதை எங்கே போடலாம், ஏன்னா இன்றைக்கி அவங்க மொபைலுக்குள்ளே அடங்கிருச்சு. புக்குக்கும் கற்றுக் கொடுத்த ஆசிரியருக்கும் பெரியவர்களுக்கும் மரியாதை இல்லை. வீட்டில் வயசில் பெரியவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மரியாதை போயா பெருசுங்கிறாங்க. ஆனால் எல்லாத்தையும் யூடியூப்பும் கூகுளும் கொடுத்துறாது. பெரியவங்கன்னு ஒன்று வேணும். அவங்களுக்கு இருக்கிற ஞானம் யூடியூப்புக்கும் கூகுளுக்கும் இருக்குமா? இது ஒரு மனுஷன் ஃபீட் பண்ணி வச்சது தான். இந்த இது இந்த இந்த மூளை மண்டைக்குள்ளே இருக்க மூளை பெரியவங்க மூளை, நான் என்ன சொல்லலை, பெரியவங்க மூளை எல்லாருக்குள்ள இருக்கக்கூடிய மூளை யார் ஃபீட் பண்ணி வச்சது? இறைவன் ஃபீட் பண்ணி வச்சது. நீ கூகுள் அடித்தா உடனே தேடிடுறாங்க, உடனே கூகுள் அடிச்சு. அதனால தான் யாருக்கும் மரியாதை இல்லை. இன்னைக்கு யார் புக் வாங்கி படிக்கிறா?
கரெக்ட்.
அப்போ அன்னைக்கு தேடி போனோம். இன்னைக்கு வடலூர் வீடியோவில் பார்க்குறான், வடலூர் அப்படின்றான்.
ஆமா ஆமா.
அன்னைக்கு தேடி போனோம், ஒரு விஷயத்த தேடி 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 போனோம்,
ஒரு கோவில்னாலே அந்த சாமியை முகத்தை பார்க்கறதுக்காக அந்த இடத்துக்கு போனோம். இன்னைக்கு ஒரு கூகுள்லயே அந்த சாமி இமேஜ் வந்துருது, நம்ம பாத்துக்கிறோமே சார் பரிகாரம்.
வந்துடுது. அதனால தான் எனக்கு இந்த இது வந்து புத்தகமாக வெளியிடவே எனக்கு மனசு இல்லை. இது வெளியே விடக்கூடாதுங்கிற மனநிலைக்கெல்லாம் நான் ஒரு நேரம் போனேன். இதுக்கு மரியாதை இல்லை, இதுக்கு இதை போய் சொல்லிக்கிட்டு. ஏன்னா எல்லாம் ஃபேஸ்புக் புலிகள், இப்பெல்லாம் கமெண்ட் போடக்கூடிய புலிகள். அது அப்படி தான் சொன்னார், நான் சொல்ல இந்த வார்த்தையை. அவர் தான் ஒரு டாக்டர், சித்தா டாக்டர், அவர் சொல்கிறாரு, பெருக்கெல்லாம் பிராய்லர் கோழி அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறார். நாட்டுக்கோழி உறுதியானது, பிராய்லர் கோழி உறுதியற்றதுன்னு ஒரு மருத்துவர், வயசான பெரியவர், அவர் டென்ஷனில் அவர் பேர மேலே இருக்கிற காண்டில் அவர் பேசுகிறாரு.
பேரை மதிக்கலையா அதுக்கு சொல்கிறாரு. அவெல்லாம் பிராய்லர் கோழி பார்க்குறாரு.
கண்டிப்பா மருத்துவரை அணுகணும், அதுக்கான இது எடுக்கணும். ஆனா அந்த அதுக்கான டைம் வரும்போது நீங்க சொல்ற மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு ஆமா அதுக்குள்ள ஒரு பயம் இல்லாம இருக்கும்.
அவங்க ஒரு டைம் கொடுப்பாங்கல்ல டாக்டர்ஸு, ஒரு வாரம் டைம் கொடுங்க, அதில் ஒரு பத்து நாள் வெயிட் பண்ணுன்னுவாங்க. அவருக்கு ஏதோ எந்த காரணத்துக்காக டைம் டைம் கொடுத்தாங்கன்னு தெரியல.
ம்
இவர் உடனே ஃபோன் பண்ணிட்டு எனக்கு எதுவும் வெடிச்சிடக்கூடாது வச்சுக்கணும், ஒன்றும் பயப்படாங்க, தூக்கி பெட்டி போடுங்கன்னு.
ஒரு பயம்.
அவ்வளோதான்.
அருமையான பதிவு கொடுத்தாரு.
நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.